சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் நிச்சயமா சொல்றேன், உறுதியாக சொல்றேன், திமுக உறுப்பினர் இல்லை, திமுக ஆதரவாளர். அதை நாங்கள் மறுக்கல. அமைச்சர்களோடு அது அரசியல்வாதிகளோடு படங்கள் எடுத்திருக்கலாம், தவறு இல்லை. ஆனால் யாராக இருந்தாலும், உண்மையாக திமுக யாராக இருந்தாலும் நான் நிச்சயமாக உறுதியாக நடவடிக்கை எடுப்பேன், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் திமுக காரன் இல்லை, திமுக உறுப்பினர் இல்லை, திமுக அனுதாபி, அதுதான் உண்மை.
ஸ்டாலினுக்கு இந்த நாட்டில் என்ன நடக்குது, எவன் எந்த கட்சியில் இருக்கேன், எவன் தாலியாக இருக்கிறேன், எவன் குடும்பம் போகுது நாசமாக போகுதுன்னு தெரியுதா? எதுவும் தெரியாது. ஆர்எஸ் பாரதி வெளியே பேட்டி கொடுக்குறாரு. என்ன பேட்டி கொடுத்தாரு? அவன் என் கட்சிக்காரன் தான், அவனை நீக்கிறதுக்கான ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு, தலைமையிட்ட பேசி நடந்துக்கிட்டு இருக்கோன்னு சொல்லி ஆர்எஸ் பாரதி இந்த ஆள் பேட்டி கொடுக்குறாரு. அவர் முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு? அவன் என் கட்சி ஆதரவாளர்ன்றாரு. நம்ம முதலமைச்சர் எப்படி தெரியுமா? அந்தபுரத்து மன்னர். நாட்டில் மன்னா அமைச்சரே மாதம் மும்மாறி பொழிகிறதா? பொழிகிறது மன்னா, சரி பொழியட்டுன்னு உள்ளே போயிடுவார். இந்த நாட்டில் எவன் மின் விலை 4 மடங்கு மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் 1 லிட்டர் எண்ணெய் 500 ரூபா, 1 கிலோ பருப்பு வாங்கினா 400 ரூபா, தக்காளி 100 ரூபா 150 ரூபா விற்றுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கண்டுக்கலாமல் இவங்க இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் இவங்க எல்லாம் கண்ட்ரோல் யார்? சபரீசன் கண்ட்ரோலு, உதயநிதி கண்ட்ரோலு. இந்த கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு அவங்க என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்களோ அதை கேட்டுட்டு ஆஹா திராவிட மாடல் ஆட்சி நான் சூப்பராக கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு. பொங்கலுக்கு என்ன பிடிங்கிருக்காரு? 4 பொருள் கொடுக்குறாரு பொங்கலுக்கு.